அக்டோபர் 8 நம்ம செர்னா பாப்பாவுக்கு செகண்ட் பர்த்டேங்க. ஸோ அவளை வந்துட்டு நல்லா குளிக்க வச்சு இந்த பஃப்னு உள்ள ஒரு ட்ரெஸ் தான் வந்துட்டு போட்டு விட்டுருந்தேன். மார்னிங் எழுந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னாக்கா அவளுக்கு வந்துட்டு ஒரு gift கொடுத்துட்டேன். அந்த gift என்னன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னாக்கா அவள் போட்டிருந்த ஆல்ரெடி கொலுசு வந்துட்டு கட் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்துட்டு அதை போட்டுட்டு வேற புது கொலுசு எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவள் நெயில் பாலிஷ்லாம் வேணும்னு சொல்லியிருந்தா. பொம்பளை பிள்ளைங்க ஆசைப்பட்டது நம்ம இதுக்கு தான் இல்லையா? ஸோ அதனால நெயில் பாலிஷ்லாம் வச்சு கொலுசுலாம் போட்டு நல்லா பஃப்னு ட்ரெஸ்லாம் போட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். Erode Reliance mall தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் அவளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த கார்லலாம் உட்கார வச்சு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா இப்பெல்லாம் நல்லா வந்துட்டு விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டா. அவளுக்கு வந்து நல்ல எங்கேஜ்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ நல்லா அந்த இடமுமே வந்துட்டு அவளுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கவும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தா. அப்புறம் இந்த எஸ்கலேட்டர்லலாம் நல்லா செம்மையாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. ஸோ அங்கேயே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தோம். நல்லா பிரியாணி, நான், சிக்கன் அந்த மாதிரிலாம் வச்சு நல்லா ஃபுல் கட்டு சாப்பிட்டுட்டு அவள் பேரை சொல்லி நாங்கள் எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டோம். பாப்பா வந்துட்டு அந்த அளவுக்கு சாப்பிடவே இல்லை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஜூஸ் வந்துட்டு 1+1 ஆஃபரில் தரதா சொல்லியிருந்தாங்க. ஒன்லி மொஜிட்டோ மட்டும்தான். சரி, அவள் ஜூஸ்னா கொஞ்சம் லைக் பண்ணுவான்னு சொல்லிட்டு அங்கே போய் இந்த மொஜிட்டோலாம் கொஞ்சம் ட்ரை பண்ணோம். அவள் பார்த்தீங்கன்னா ஓரியோ மில்க் ஷேக் தான் நல்லாவே வந்துட்டு குடிச்சா. அந்த அக்காவுக்கு பாருங்க எவ்வளோ முடி இருக்குது. ஸோ நாங்களுமே பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஈவினிங் தான் கேக் கட்டிங் இருந்துச்சு. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.